Today recipe mutton gravy. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நான் கிரேவிக்கு 3 வெங்காயம், 2 தக்காளி, 3 பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கடாய் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நான் சீக்கிரமாகவே வதங்கிடும். இப்போ இது கூடவே நான் ஏலங்கருவாப்பட்டை பொடி சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஏலங்கருவாப்பட்டை முழுசாக இருந்தால் நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழையை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம வெட்டி வச்சிருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நான் ஏற்கனவே கறியை வேக வச்சிருக்க குக்கரில் நான் சேர்த்துருக்கனால இது கூட ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா பச்சை வடை போகிற அளவு வதக்கிட்டு நம்ம வேக வச்சு சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்க மட்டன் பீஸை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், அப்புறம் நான் வந்து மிளகு நல்லா இந்த தடவை கூட நல்லா சேர்க்குறேன். அப்புறம் சிக்கன் இது மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதுலேயும் காரம் இருக்கும். ஸோ பார்த்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கறி வேக வச்ச தண்ணி இருக்கும்ல, அந்த தண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க.
நல்லா கொதித்து தண்ணிலாம் நல்லா வற்றி கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவி இறக்குனா சிம்பிள் அண்ட் டேஸ்டியான மட்டன் கிரேவி நம்ம ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.